Vedik Astro நேயர்களுக்கு வணக்கம். ஜனவரி மாத ராசி பலன்கள் கன்னி ராசி நண்பர்களுக்காக. கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் நட்பு ரீதியாக பிரச்சனைகளை தரக்கூடிய வகையில் இருக்குது. எங்களோட நண்பர்களால் எங்களுக்கு ஆதாயம் ஏற்படுமா? நான் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுருக்கேன் சார், எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப்னால் பிரச்சனை வருமா? ஏன்னா சில சங்கடங்கள் எனக்கு தெரியறது, என்னை சுற்றி இருக்கிறவங்களாம் என்னை காஷன் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்கு இருக்குது. இதனால் உங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வருமானு கேட்டால் எஸ், வரத்துக்குண்டான நேரம் நெருங்கி கொண்டிருக்கின்றது. எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நேரம். அதாவது நீங்கள் செய்யாத தப்புக்கு உங்களை பலிகடா ஆக்கிறதுக்கு சில பேர் முயற்சித்துட்டு இருக்காங்க. அவங்க விஷயத்தில் நீங்கள் விலகி இருக்கிறது நல்லது. சரி சார், இதை எப்படி எங்களை காப்பாற்றிக்கிறது அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா, குரு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கார். உங்களுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதம் இருக்குது. பெற்றவங்களுடைய பேச்சை கேளுங்க. அப்பா அம்மா பேச்சை கேட்டு நடந்தீங்கன்னா நல்லா இருப்பீங்க. அப்படி இல்லை, நான் என் இஷ்டத்துக்கு தான் தாந்தோணித்தனமாக இருப்பேன் அப்படின்னா நீங்கள் கஷ்டப்படுறதுக்கு தயாராகிட்டீங்கன்னு அர்த்தம். அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த குடும்பத் தலைவிகளுக்கு ஒரு கேள்வி இருக்கும். சார், எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் அடிக்கடி வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நிறையா இருக்குது சார். எப்போ பாரு வந்து எங்களுக்குள்ள ஒத்துமை இல்லாமல் இருக்கும். நாங்களே டிசைட் பண்ணுறோம், இப்போ நம்ம வந்து பிரிஞ்சிடலாமா அப்படிங்கிற யோசனையில் இருக்கோம் சார். இதுக்கு வந்து நாங்கள் எடுக்கக்கூடிய முடிவு கரெக்டு தானா அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கிறீங்க. இன்ஃபேக்ட் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. ஆனால் கன்னிராசிக்காரங்க இப்போ நிறைய பேர் என்கிட்ட வராங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயந்தான் சொல்லுவேன். என்றைக்குமே நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பதட்டமான சூழ்நிலையில் டெசிஷன் எடுக்காத, சந்தோஷமான சூழ்நிலையில் யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காத, டெசிஷனும் எடுக்காத. குழப்பமாக இருக்கீங்களா? புத்திசாலிங்க என்ன பண்ணுவாங்க, குழப்பமாக இருந்தால் அந்த முடிவை தள்ளி வச்சுருவாங்க. நீங்கள் ஏன் புத்திசாலியாக இருக்கக்கூடாது? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். இப்போ எந்த டெசிஷனையும் எடுக்காதீங்க. நீங்கள் நிலம் சார்ந்த முதலீடுகள் உங்களுக்கு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதம் 21ஆம் தேதிக்கு மேலே பண்ணலாம். எதை வச்சு சொல்கிறீங்க சார்? 21ஆம் தேதிக்கு மேலே எங்களுக்கு என்ன நடக்கும், நாங்கள் சொல்கிறதெல்லாம் எங்கள் வீட்டில் கேட்டுருவாங்களா அப்படின்னு கேட்டால், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இத்தனை நாளாக ஏதோ ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அதுக்கு முட்டுக்கட்டையாக இருக்கிறது ஒன்றா உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், இல்லை உங்கள் லைஃப் பார்ட்னர், இல்லாட்டி உங்கள் அம்மா. இவங்க 4 பேர் தான் முட்டுக்கட்டையாக இருக்காங்க. ஆனால் இந்த உங்கள் அம்மா சொல்கிறதோ, உங்கள் வாழ்க்கை துணை சொல்கிறதோ, ஹஸ்பண்ட் சொல்கிறதோ, இல்லை ஒய்ஃப் சொல்கிறதோ உங்களுக்கு நல்லது. ஆனால் நீங்கள் அதை கேட்கறது கிடையாது. மூணாவது ஒருத்தன் இருக்காங்க பாருங்கள், உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ். அவங்க பேச்சை கேட்டு அவன் சொல்கிறதெல்லாம் நல்லது, உங்களை சுற்றி இருக்கிறவன்லாம் நல்லது சொல்கிறாங்கன்னு நினச்சிக்கிட்டு நீங்களே தப்பாக முடிவு எடுத்துகிட்டு இருக்கீங்க.
நீங்கள் சொந்தமாக வீடு வாங்க முடியுமா அப்படிங்கிற கேள்வியில் இருக்கீங்க. அதுவும் வாய்ப்பு இருக்குது. இப்பொழுது நிலம் சார்ந்த முதலீடுகள் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சரி சார், எங்கள் குடும்பத்தில் இருக்க பிரச்சனையை விட்டுருங்க, ஆஃபீஸ் பிரச்சனை எங்களுக்கு சால்வ் ஆகுமா? அஃபீஷியலாக எனக்கு நல்லது நடக்குமா? நான் வந்து சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணலான்ட்டு இருக்கேன், அதுக்கு பண முதலீடு செய்கிறதுக்கு எனக்கு வந்து என்கிட்ட ஃபண்ட்ஸ் இல்லை, நான் எதிர்பார்க்குறேன் சில பேர்த்துக்கிட்ட அப்படின்னு கேட்டால், இந்த மாதம் 28ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு பண வருமானம் வருது. உங்களுக்கு 7ஆம் இடத்துல சுக்கிரன் போகும்பொழுது 7ஆம் இடத்ததிபதி சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை பெறுகிறார்கள். அந்த சமயத்தில் 28ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு நல்ல நண்பர்கள் அமைவார்கள், அல்லது ஒரு பெரிய மனிதர் உங்களுக்கு துணையாக வருவார். அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் அப்பாவே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். உங்கள் அப்பா உங்களுடைய வாழ்க்கை துணை. இவங்க ரெண்டு பேரோட சப்போர்ட்டில் தான் நீங்கள் எந்த ஒரு வேலையும் பண்ண முடியுமே தவிர, இல்லை உங்கள் அப்பா அம்மா இவங்களை விட்டுட்டு மூணாவது நபர் என் கூட நான் வந்து ஒன்றா படித்தோம் சார், அவர் எனக்காக என்ன வேணால் பண்ணுவார், அந்த கதையெல்லாம் நான் நம்ப மாட்டேன். இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷன் உங்களுக்கு யாரையும் நம்பக்கூடாது. நீங்கள் கேட்கலாம், சார் எனக்கு ரொம்ப க்ளோஸ் சார் அவர் எனக்காக எதையும் பண்ணுவார், என் பிஸ்னஸில் அவர் பார்ட்னராக இருக்கார், அவங்கள தான் சொல்கிறேன் நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, படிக்கிற குழந்தைங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அந்த படிக்கிற குழந்தைங்க அப்பா அம்மா பேச்சை கேட்கணும்னு சொல்லியிருக்கீங்களே, எதுக்காக கேட்கணும் அப்படின்னா, சிரிக்க சிரிக்க சொல்வா பிரத்தி மனுஷா, அதாவது அடுத்தவங்கள்லாம் சிரித்து சொல்லுவாங்க, உங்கள் சொந்த மனுஷங்க அழ அழ சொல்லுவாங்க. உங்கள் அப்பா அம்மா மட்டும்தான் உங்களுக்கு நல்லது நினைப்பாங்க. நீங்கள் சொல்லலாம், என்னோடய சித்தப்பா இருக்கார் சார், என்னோட பெரியப்பா இருக்கார், அவங்களுக்கு குழந்தைங்க இருக்குல்ல, அவங்க குழந்தையே அவங்களால பார்க்க முடியல, உங்களுக்கு எப்படி பார்க்க போகிறாங்க? ஸோ அதனால் நீங்கள் வந்து அடுத்தவங்க பேச்சை கேட்காதீங்க, அப்பா அம்மா பேச்சை கேளுங்க. வியாபாரிகளுக்கு வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் Kanni rasi யில் பிறந்த வியாபாரிகளுக்கு உங்களுடைய வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம் ஏற்படுகின்ற நேரம் வருது. அதுவும் குறிப்பாக ஜனவரி 15க்கு அப்புறம் சூரியன் 5ஆம் இடத்துக்கு வந்து குரு பார்வையில் வரும்பொழுது உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்பட்டாலும் அந்த முதலீடுகள் செய்வதன் மூலமாக உங்களுடைய வியாபாரத்தை பெருக்குவதற்கு வாய்ப்புகள் வருது. ஸோ Kanni rasi யில் சில கேட்டகரிக்கு மட்டும் நல்லதாக இருக்குது, வியாபாரிகளுக்கு நல்லதாக இருக்குது, அதே சமயம் விவசாயிகளுக்கு நல்லதாக இருக்குது. ஏன்னா விவசாயிகளுக்கு நீர் மேலாண்மையின் காரணமாக இப்போ மழை வேற பெய்ய போகிறது, மழை பெய்யறதுனாலையும் உங்களுக்கு நீர் மேலாண்மை நல்லா இருக்கும். நீங்களே உங்கள் இடத்துல போர் போடுறது, உங்கள் இடத்துல வந்து ஒரு சின்ன சின்ன நீர்த்தேக்கத்தை உருவாக்குறது போன்ற விஷயங்களை பண்ணி வச்சுருப்பீங்க. அதன் மூலமாகவும் உங்களுக்கு நீர் மேலாண்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசாங்க உதவிகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் வருது. அதனால் இந்த மாதம் உங்களுக்கு விவசாயிகளுக்கு நன்மைகள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். இரண்டாம் இடத்த அதிபதி உச்சங்கடைகின்ற காரணத்தினால மாத கடைசியில் நாங்கள் வந்து வழக்கறிஞராக இருக்கோம், எங்களுக்கு ஏதாவது பிஸ்னஸ் வருமா சார், எங்களுக்கு வழக்குகள் வருமா, நான் வந்து சேல்ஸில் இருக்கேன் சார், எங்களுக்கு ஏதாவது பிஸ்னஸ் டெவலப் ஆகுமா, நான் என்னோடய சேல்ஸ் டார்கெட் அச்சீவ் பண்ணுவேனா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்குல்ல. இந்த மாத கடைசியில் உங்களுக்கு நல்ல நேரம் வருது.
இந்த மாத கடைசியில் தான் உங்களுக்கு பணப்புழக்கமே வரும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் ஒர்க் பண்ணியிருப்பீங்க. இந்த முதல் 20 நாட்கள் நீங்கள் ஒர்க் பண்ணியிருப்பீங்க. 21ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் ஒர்க் பண்ணியிருப்பீங்க. 21ஆம் தேதியிலேருந்து கலெக்ஷனுக்காக ஒர்க் பண்ணக்கூடிய நாட்களாக இருக்கும். கொஞ்சம் பதட்டமாக வேலை பண்ணுவீங்க. கொஞ்சம் முன்கோபம், அதாவது நீங்கள் போகிற இடத்துலலாம் எப்படியாவது ஜெயிக்கணுங்கிற வெறியில் இருப்பீங்க. அந்த வெறித்தன்மையை நீங்கள் அடுத்தவங்ககிட்ட காட்டுறதுக்கு முன்னாடி உங்களுடைய தாயார்கிட்ட காட்டுறீங்க. அதை மட்டும் தப்பு. அம்மா இல்லாமல் நம்ம இல்லை. அதனால் உங்களுடைய குலதெய்வ வழிபாடும் அம்மாவை வழிபடுறதும் ஒன்று. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த ராசியில் பிறந்த வேலைக்கு செல்லக்கூடிய நபர்கள், நான் வேலையில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் சார், கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு அஃபீஷியலாக சில டென்ஷனாக இருக்குன்னா இந்த மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் சூரியன் 4ஆம் இடத்துல இருக்கார், 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. உங்களுடைய மேல் அதிகாரிகளின் தொல்லைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் 21ஆம் தேதி அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. செவ்வாய்க்கு புதனுடைய பார்வை வருது. ராசிநாதன் புதனின் பார்வை 21ஆம் தேதியிலேருந்து இருக்கிறதுனால உங்களுடைய 21லேருந்து 24 வரைக்கும் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 3 நாள் தான். அந்த 3 நாளில் உங்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்படும். 24ஆம் தேதிக்கு மேலே புதன் 5ஆம் இடத்துக்கு போகும்பொழுது பதவி சார்ந்த விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு வேலை தேடும் படலத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வருது. வேலையில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல வாய்ப்புகள் இருக்குது. ஆனாலும் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லதுன்னா. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு சாதகமான நாட்கள் என்றைக்கு சார்? எந்த நாட்களில் நாங்கள் வேலைக்கு ட்ரை பண்ணலாம், எந்த நாட்களில் நாங்கள் பிஸ்னஸ்க்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 1, 2, 3, 4, 5, 6, 7, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 18, 19, 20, 21, 23, 24, 25, 26, 28, 29, 30, 31 ஆகிய நாட்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாட்கள். இந்த நாட்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில் ஓரளவுக்கு ஒரு 60% to 70% success கிடைக்கும். தடங்களையும் தொய்வுகளையும் ஏற்படுத்தக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் ஜனவரி 7ஆம் தேதி மாலை 5:50 முதல் ஜனவரி 9ஆம் தேதி காலை 8:47 வரை சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்கள்லையும் சரி, மாதத்தில் ஃபுல்லாக இருக்கக்கூடிய மற்ற நாட்கள்லையும் சரி, உங்களுக்கு தோல்விகள் வராமல் இருக்கிறது, கூட இருக்கிறவங்களால் மனசில் வந்து காயத்தை ஏற்படுத்தாமல் இருக்கிறது, கூட இருக்கிறவங்களால் முதுகில் கத்தி குத்து வாங்காமல் இருக்கிறது, அதாவது பேக் ஸ்டாபிங் வாங்காமல் இருக்கிறது, இதுக்கெல்லாம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இந்த மாதம் முழுவதும் சக்கரத்தாழ்வார் வழிபாடு செய்ய வேண்டும். இந்த மாதம் முழுவதும் சக்கரத்தாழ்வாரை தினமும் காலையிலேயோ சாயந்தரமோ பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு சக்கரத்தாழ்வாரை 12 தடவை பிரதட்சணம் பண்ணிட்டு வாங்க. உங்கள் எதிரிகள் உங்களை விட்டு அகன்றோடுவார்கள். அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் கூட இருப்பாங்க. ஆனால் அவங்க செல்லக்கூடிய எந்த ஒரு மயக்கும் வார்த்தைகளும் உங்களுடைய மனசில் பிரதிபலிப்பை ஏற்படுத்தாது, உங்களுக்கு எந்த விதமான தடுமாற்றத்தை ஏற்படுத்தாது. ஸோ சக்கரத்தாழ்வார் உங்களுக்கு துணையாக இருந்து எப்படி சக்கரம் வந்து அந்த சக்கரம் வந்து அப்படியே மேலே தூக்கிட்டு போகுமோ அது மாதிரி உங்களை தூக்கி எதிரிகளற்ற நிலையை அடைவதற்கு அவரின் ஆசீர்வாதம் உங்களுக்கு துணை இருக்கும்.